அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் என்ற நண்பர் ஒருவன் கேள்வி. இப்போ இந்த இப்போ அக்ரிமெண்ட்டில் வந்து பாஸ்போர்ட்டை வந்து அவங்க கையில் கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இந்த அக்ரிமெண்ட்டில் பாஸ்போர்ட்டை கொடுத்து வைக்கிறதுல நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஸ் பர் லேபர்லாம் பாஸ்போர்ட் வந்து கம்பெனிக்கிட்ட கொடுக்குறது தவறான நடைமுறை. அப்படி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் தயவுசெய்து கம்பெனிக்கிட்ட பேசி ஆஸ் பர் லேபர்லாம் கம்பெனிக்கிட்ட பாஸ்போர்ட் தர முடியாது, அப்படி இருக்கவும் கூடாது. நீங்கள் இந்த அக்ரிமெண்ட்டை ரிவைஸ் பண்ணுங்கள், நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கம்பெனிக்கிட்ட பேசுங்க. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் எதாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு ச எதெல்லாம் தவறாகப்படுதோ அதெல்லாம் கம்பெனிக்கிட்ட பேசி ரிவைஸ் பண்ண சொல்லுங்கள். ரிவைஸ் பண்ணி ஃபர்தராக எது கரெக்டான சுச்சுவேஷனோ அதை மட்டும் நீங்கள் ஓகே சொல்லுங்கள். ஓகே, மற்றபடி இந்த பேசிக் சேலரிலாம் வந்து குறைச்சி போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வேறு அலோவன்ஸு எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்களான்னு போய் பாருங்கள். அலவன்ஸ்லாம் போட்டு சேலரி ஈக்குவலாக வந்துச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், அது சரியான நடைமுறையாக தான் இருக்கும். மற்றபடி பேசிக் சேலரி வந்து அவங்க குறைச்சி போடுறது வந்து அவங்களுக்கு அது அது அப்படி தான் போடுவாங்க. உங்களுக்கு ஒரு கன்சல்டேட்டிவ் பேக்கேஜாக கொடுத்துருவாங்க. பட் பேசிக் சேலரி கம்மியாக தான் இருக்கும். மற்ற அதர் அலவன்சஸ் போட்டு போடும்போது உங்களுக்கு சேலரி ஈக்குவலாக வந்துடும். ஸோ அது மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. மற்றபடி டைமிங்கு, ஒர்க் ஹவர்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது இது எல்லாமே வந்து அதில் ஒரு பின் பாயிண்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை கர செக் கிராஸ் செக் பண்ணிக்கங்க. அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை சைன் பண்ணி ஆன்லைனில் அவங்க அப்லோட் பண்ணுறாங்களோ அந்த ஆன்லைன் அக்ரிமெண்ட்டு அதுதான் செல்லுபடியாகும், அதுதான் பேசப்படும். ஸோ அதை மட்டும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிங்க. பாஸ்போர்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ஸ்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரிமூவ் பண்ண சொல்லி கம்பெனிக்கிட்ட பேசுங்க. பாஸ்போர்ட் வந்து அந்தந்த பர்சனல் ஐடென்டிட்டி அது அவங்க கையில் தான் இருக்கணும், கம்பெனிகிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது அகேன்ஸ்ட் லேபர்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் என்ற நண்பர் ஒரு கேள்வி. சவுதி அரேபியாவில் இப்போது வந்து இஷ்யூ பண்ண நியூ விசாக்கு எல்லோ பேப்பர் ஃபேமிலி பெர்மனன்ட் விசாக்கு இஷ்யூ பண்ண விசா வந்து ஊரில் இது வரைக்கும் ஸ்டாம்பிங்கே பண்ணலை. ஃபர்தராக அதை வந்து ரீஃபண்டு கிடைக்குமா, அதுக்குரிய அமௌண்ட்டு இது எங்கே போய் நம்ம க்ளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்டாம்பிங் பண்ணாத எல்லோ பேப்பராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதை ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டு வந்து நீங்கள் அந்த விசாவை கேன்சல் பண்ணிவிட்டு அமௌண்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ண அந்த ரெண்டாயிரம் ரியாலை வந்து ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு நீங்கள் இஸ்திகாம் ஆஃபீஸுக்கு போயிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த ஃபர்தராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு L seven to fifteen business டேஸ்க்குள்ளே அது ரீஃபண்ட் ப்ராசஸ் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தான் போய் திருப்பி நீங்கள் எப்போ எங்கே அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி திரும்ப போய் நீங்கள் ரீஃபண்ட் ப்ராசஸ்க்கு இனிஷியேட் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒருவரின் கேள்வி. எனக்கு வந்து தமிழ்நாடு அட்ரஸ் உள்ள பாஸ்போர்ட்டு, ஃபர்தராக நான் இப்போ வந்து கேரளா ஏர்போர்ட்டுக்கு செல்வதாக இருந்தால் அங்கேருந்து தமிழ்நாடுக்கு செல்வதற்கு ஏதாவது தடை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா? பஸ்ஸில் போகலாமா, காரில் செல்லலாமா, ட்ரெயினில் செல்லலாமா, ஃப்ளைட்டில் செல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாடுக்கு எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயும் செல்லலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் ஊர்லேருந்தே காரை பிடிச்சிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஏர்போர்ட்லேருந்து காரை பிடிச்சிட்டு நீங்கள் தமிழ்நாடுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் ஒரு தடையும் கிடையாது. வேறு எந்த ஒரு ரெகுலேஷன்ஸும் கிடையாது. நார்மலாக செல்வது போல் செல்லலாம். நீங்கள் பஸ்லேயும் செல்லலாம், ட்ரெயின்லேயும் செல்லலாம். டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் பிடிச்சி நீங்கள் டொமஸ்டிக் ஃப்ளைட்லேயும் போகலாம். ஓகேங்களா? கொச்சின், திருவனந்தபுரம், எங்கேருந்து வேணாலும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செல்லலாம். வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்து இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷனில் நீங்கள் கம்பல்சரி கையில் வச்சுருக்கணும். ஃபர்தராக தமிழ்நாடுக்கு செல்வதாக இருந்தால் தமிழ்நாடு இ பாஸ் வச்சுருக்கணும். ஃபர்தராக ஏர் சுவிதா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்கள் கையில் வச்சுருங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு ரெகுலேஷன்ஸும் இப்போதைக்கு இல்லை. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. நாங்கள் வந்து வார வாரம் கிரிக்கெட் விளையாடுவோம் வெள்ளிக்கிழமை ஆனால். ஃபர்தராக இப்போ உள்ள இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கேட்டகரியில் இந்த அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில் பார்க்கும்போது கடந்த ரெண்டு வாரமாக வாட்ச் பண்ணி பார்க்கும்போது இன்டோர் கேம்ஸு ப்ளஸ்ஸு மால்ஸில் உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, அப்புறம் ஜிம்ஸு, அதுக்கப்புறம் சோஷியல் கேதரிங்ஸு, அப்புறம் கேதரிங் வந்து இருபது பேருக்கு மேலே தாண்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் விளையாடக்கூடிய இடங்கள் இல்லை, இருபது பேருக்கு மேலே கேதரிங் தாண்டாத இடமாக இருந்துச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் டிஸ்டன்சிங்கை ஃபாலோ பண்ணி மாஸ்க்கு போட்டு, அதுக்கப்புறம் வேறு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் என்னென்னலாம் கவர்மெண்ட் சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் விளையாடுறீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. மேலதிகமாக போலீஸ் வந்து செக்கிங் பண்ணும்போது நீங்கள் வந்து தவக்கல் ஆப் நீங்கள் வச்சுருக்கணும், எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஃபர்தராக உங்களுக்கு எந்த விதமான இருக்கக்கூடிய யாருக்குமே இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. அப்புறம் மாஸ்க் வந்து கம்பல்சரி எக்காரணத்தை கொண்டும் வெளியே கலத்தக்கூடாது, இல்லை கீழே இறக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு எல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஓகே. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பள்ளிவாசல் உள்பட தொழுகைக்கு செல்லக்கூடிய பள்ளிவாசல் உள்பட எல்லா இடத்துலையுமே செக்கிங் வந்து போலீஸுன்னு கிடையாது, மினிஸ்ட்ரி ஆஃபீஷியல்ஸ் கூட வந்து செக் பண்ணலாம். ஸோ எந்த இடத்துல நீங்கள் விளையாடுறீங்களோ அந்த இடத்துல ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெர்ஃபெக்ட்டு. அப்படி இல்லாட்டினா கொஞ்சம் இப்போ உள்ள சுச்சுவேஷனை கருத்தில் கொண்டு தளர்வுகள் வர்ற வரைக்கும் கொஞ்சம் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது, சிறந்த முறையாக இருக்கும். ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு விளையாட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கல்களை ஃபைனு அபராதங்கள் வாங்கிட்டு வர்றதை தவிர்த்து கொள்ளலாம். ஸோ அதனால் கொஞ்சம் இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷனை கருத்தில் கொண்டு கவர்மெண்ட் என்ன ப்ரிகாஷனரி மெஷர், என்ன நடவடிக்கைகள் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கிறது நல்லது. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் பண்ற நண்பர் ஒரு கேள்வி. சவுதி அரேபியாவில் இப்போ புது ரூல்ஸ் பிரகாரம் கோசிக்கு அக்ரிமெண்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கம்பெனி இது வரைக்கும் எந்த விதமான அக்ரிமெண்ட்ஸும் அவ்வளோவா போடலை. பட் ஆனால் சேலரிலாம் ரெகுலராக தான் தந்துட்டுருக்காங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இப்போ புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி போட்டு அதில் வந்து கம்பெனியை விட்டு வெளியே போகக்கூடாது, அஞ்சு வருஷத்துக்கு கம்பெனியில் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, கம்பெனியை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாது, கம்பெனியை விட்டு வேறு காம்படிட்டர்ஸ் கிட்ட போய் ஜாயின் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அப்படி ஜாயின் பண்ணுறதாக இருந்தால் காம்பன்சேஷன் அமௌண்ட்டு கொடுக்கணும், இவ்வளோ ரியால்னு சொல்லிட்டு one lakh riyal compensation amount கொடுக்கணும், அதுக்கு எல்லாமே நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் நம்ம சைன் பண்ணலாமா, இதை தான் அவங்க கோசிக்கு அப்லோட் பண்ண போகிறதாக தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மோஸ்ட்லி இது வந்து எப்போ எங்கே சொல்லுவாங்கன்னா சேல்ஸ் ப்ரொஃபஷனில் அதிகமாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? சேல்ஸ் ப்ரொஃபஷனில் வந்து காம்படிட்டர்ஸ் கிட்ட போய் ஜாயின் பண்ணக்கூடாது. சேல்ஸ் ப்ரொஃபஷன் கிடையாது, காமனாகவே ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனியில் வந்து காம்படிட்டர்ஸ் கிட்ட போய் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது மோஸ்ட்லி சேல்ஸ் ப்ரொஃபஷனில் தான் நடக்கும். மற்ற கம்பெனிலையும் நடக்கும். சேல்ஸ் ப்ரொஃபஷனில் எதுக்கு சொல்கிறாங்கன்னா உங்கள் கம்பெனியில் உள்ள சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அங்கே போய் சொல்லிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அதை சொல்லுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கழிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மாறி இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி தான் அவங்க அந்த ஃபைவ் இயர்ஸ் கான்ட்ராக்ட் சொல்லி சொல்லி போடுறது. இது யூஸ்வலாக நடக்கக்கூடியதான். சரி, இது லேபர் லாக்குள்ளே வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய அக்ரிமெண்ட்டு தான் லேபர் லாக்குள்ளே வரும். நீங்கள் அக்ரிமெண்ட்டில் என்ன கையெழுத்து போட்டாலுமே அது லேபர் லாக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னு சொல்லும்போது இந்த அக்ரிமெண்ட்டில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கையெழுத்து போடுங்க. அப்படி இல்லாட்டி இந்த கிளாஸஸ்லாம் வந்து எனக்கு இடிக்குது, இது அகேன்ஸ்ட் லேபர் லா அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் சொல்லி நீங்கள் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசலாம். ஓகேங்களா? ஆனால் மோஸ்ட்லி சே சேல்ஸ் ப்ரொஃபஷனில் நீங்கள் அதை சொன்னால் அது அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இது நடைமுறையில் உள்ள கம்பெனிகளுடைய ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? எல்லா கம்பெனிலையுமே இது மோஸ்ட்லி இந்த சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்கவங்கக்கிட்ட இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் தான் கையெழுத்து போட்டு வாங்குவாங்க. காம்படிட்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வாங்குவாங்க. நீங்கள் அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து ரிலீஸ் வாங்கிட்டு போகாமல் நீங்கள் வந்து ஃபைனல் எக்ஸிட்டில் போயிட்டு திரும்பி ரிட்டன் வேறு கம்பெனிக்கு நீங்கள் வரலாம். அப்படி வரும்போது இவங்ககிட்ட போட்ட அக்ரிமெண்ட்லாம் செல்லுபடி ஆகாது ஆட்டோமேட்டிக்காக. ஓகேங்களா? சப்போஸ் ரிலீஸ் வாங்கிட்டு நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனியில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ண முடியாது. ஓகேங்களா? காம்படிட்டர்ஸ் கிட்ட டேரெக்டாக போய் ஜாயின் பண்ண முடியாது. அப்படி ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் கம்பெனி சொல்கிற காம்பன்சேஷனை கொடுத்து தான் ஆகணும்.
இது சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்க ஈஸியான ஏற்கனவே உள்ள நடைமுறை தான். மோஸ்ட் ஆஃப் the companies இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். இது காமன் எத்திக்ஸ், சரிங்களா? ஏன்னா அவங்க அவங்கக்கிட்ட உள்ள காம்படிட்டர்ஸில் உள்ள அந்த சேல்ஸ் ப்ரொஃபஷன்ஸ் கேட்டகரிஸ் எல்லாத்தையுமே மற்ற கம்பெனி வந்து அட்ராக்ட் பண்ணி அந்த எம்ப்ளாயீஸை எடுத்து அவங்கக்கிட்ட உள்ள அந்த காம்படிஷன்ஸை வந்து குறைக்கிறதுக்காக, இந்த போட்டி முனையை வந்து ஏற்றி விடுறதுக்காக அவங்க வந்து இது பண்ணுறது. யூஸ்வலாக இந்த அக்ரிமெண்ட்ஸில் வந்து நடக்க நடக்கக்கூடிய சம்பிரதாயம் தான், ஜஸ்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான் அவங்க போடுவாங்க. மற்றபடி உங்ககிட்ட வந்து ஒன் லேக் ரியாலும் வாங்க போகிறது கிடையாது. சும்மா ஒரு பயம்படுத்தி வைக்கிறதுக்கு தான், ஓகேங்களா? அதுக்கு மேலே உள்ளதை நீங்கள் லேபர் கோர்ட்டில் போய் நீங்கள் கேஸ் போட்டு நீங்கள் இது பண்ணலாம். பட் இது ஃபார்மாலிட்டிஸ் தான், ஓகேங்களா? இது ஜாம் காமனாக சொல்ல போனால், பட்டு நமக்கு ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுற எத்திக்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம இது பண்ணும்போது, நீங்கள் போ நீங்கள் சப்போஸ் வேறு கம்பெனிக்கு உங்களுக்கு வேறெல்லாம் நல்ல ஆஃபர் கிடைக்கிதுன்னா நீங்கள் ஃபைனல் எக்ஸிட்டில் போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்து வேறு அந்த கம்பெனியில் சேல்ஸ் ப்ரொஃபஷனில் ஜாயின் பண்ணுறது நல்லது. மற்றபடி ரிசைன் பண்ணிங்கன்னா நீங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷனில் ஜாயின் பண்ணாமல் வேறு ஏதாவது ப்ரொஃபஷனில் வேறு கம்பெனிக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சேல்ஸ் ப்ரொஃபஷன் கம்பெனிக்கு வந்தீங்கன்னா சிறந்த முறையாக இருக்கும். ஓகே, இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் காமனாக நடைமுறையில் எல்லா சேல்ஸ் கம்பெனிலையும் போடக்கூடியது தான். ஏன்னா உங்களுக்கு கிரெடிட் நோட் வச்சு தான் அவங்க கொடுப்பாங்க. ப்ளஸ் அந்த சேல்ஸ் கேட்டகரி அந்த இதை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நடைமுறையில் இருக்கும். இது வந்து அக்ரிமெண்ட்டில் எது செல்லுபடி ஆகுதோ அதுதான் கோசிலையும் அப்லோட் பண்ணுவாங்க. அதுதான் அங்கே கம்பெனி எந்த ஒரு இடத்துலையுமே செல்லுபடியும் ஆகும். ஓகேங்களா? எங்கேயுமே அதை வச்சு தான் பேசவும் முடியும். ஸோ உங்களுக்கு அதில் அக்ரிமெண்ட்டில் உடன்பாடு இல்லாட்டி கம்பெனிக்கிட்ட பேசி அந்த நிவர்த்தி செஞ்சுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.